துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி சார்பில் சாம்பவர் வடகரை கருணை இல்லத்தில் மாணவர்களுக்கு உணவு.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சுரண்டை அருகே சாம்பவர் வடகரை பெத்தேல் ஆதரவற்றோர் கருணை இல்லத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி சார்பில் மாணவர்களுக்கு இலவச உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, மாநில வர்த்தக அணி இணை செயலாளர் முத்துசெல்வி, மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்லத்துரை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு வழங்கினர். தென்காசி மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் முத்துக்குமார் வரவேற்றார். இந்த நிகழ்வில் சுரண்டை நகர செயலாளர் கூட்டுறவு கணேசன், பேரூர் செயலாளர் முத்து, ஒன்றிய செயலாளர் சுரேஷ், திவான் மைதீன் குமார், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் அமுதம் இஸ்மாயில், முன்னாள் பேரூர் செயலாளர் ராமச்சந்திரன், கவுன்சிலர்கள் வைகை கணேசன், சுடலை முத்து, ரபிக் ராஜா, முத்து சுப்பிரமணியன், சசிகுமார், பிரம்மா, மாரியப்பன், சுரண்டை நகர வார்டு செயலாளர் பவுன்ராஜ், அருணா பவுல், ஜோதிடர் தங்க இசக்கி, மோகன், தனலட்சுமி, மாரியப்பன், ராஜா, அஜய், சஞ்சய், காசிபாண்டி, எழில் முருகன் உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட வர்த்தக அணியின் முக்கிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் முத்துக்குமார் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.